அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். சிவகாசியோட மாரியம்மன் கோயில் பத்ரகாளியம்மன் கோயிலோட சிறப்பே பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடுற கயிறு குத்து தான். இதுக்கு கலர் கலர் சாப்பீஸில் முகத்தில் வந்து வேஷம் போட்டு புள்ளி புள்ளியாக வச்சு போகிறது தான் இதோட மெயின் இதே. இதோட காரணம் என்னென்னா, சித்திரை பங்குனி இதில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். வெயிலோட தாக்கம் வந்து நம்மளை பாதிக்கக்கூடாது, ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த நோய் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து டாட் டாட்டாக வச்சுட்டு போவாங்க. உடம்பு ஃபுல்லாக ஒரே கலர், அவங்களோட சாய்ஸ் தான். இல்லை அம்மன் மாதிரி பேய் மாதிரி அவங்க நினச்ச வேஷம் போட்டு வருவாங்க. வேஷம் போட்டு வந்துட்டு கோயில் பக்கத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேஸ் இருக்கும். ஸோ கையில் வேப்பிலை கொண்டு போய் ஆஹோ அல்லாஹோன்னு ஒரு பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. அதை அந்த வேப்பிலையை வந்து அந்த இடத்துல போட்டு நம்ம ஒரு உருண்டு வரணும். ஒரு 3 டைம்ஸ் இது பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து உருண்டு கொடுக்குறது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஆஃப்டர் கொரோனா எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷன் வந்தனால இதுலையுமே ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துருச்சு. மேபி அந்த டைம் ஃப்ரீயாக இருந்தால் உருள்றான். இந்த டைம் வந்து சின்ன குழந்தைகளை மட்டும் விட்டாங்க. சின்ன குழந்தைகளுக்கு வந்து எந்தவித நோய் நொடி வரக்கூடாது, ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சி கும்பிட்றதா இந்த ஃபங்க்ஷன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை. எங்கள் ஊரில் இந்த நம்பிக்கை.